வாழ்க தமிழ் வளர்கலை என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அன்பு உறவுகளே? சாமானியன் படம் பாருங்க. நல்ல ஒரு குடும்ப கதை, நல்ல ஒரு மெசேஜ். ரொம்ப நாள் கழிச்சு ராமராஜன் ஐயா அருமையாக நடிச்சிருக்காரு. நல்ல ஒரு கருவு, நல்ல கதை இது. இதெல்லாம் எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். நம்ம எவ்வளோ படங்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. இந்த படத்துக்கு முக்கியமாக நீங்கள் ஆதரவு கொடுங்க. ஒரு மனுஷன் சாமானியமாக நம்ம அந்த நாட்டில் வாழ முடியாதுன்றதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை அருமையாக சொல்லியிருக்காங்க. பேங்கில் லோன் எடுக்க முடியாமல் எடுத்துட்டு அதை கட்ட முடியாமல் ஒரு குடும்பமே எப்படி சாவுது அப்படின்றது தான் கதை. முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காமல் நம்மலாம் போராடுவோம், ஜெயிப்போம். சாமானியன் வெற்றி பெற எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவனை வேண்டிக்கிறேன். மிக அருமையான ஒரு படம். படம் பார்த்தேன், நல்ல ஒரு மெசேஜ். மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பாருங்கள். சாமானியன் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாய நம சிவாய நம.